அதாவது இன்று உலகம் முழுவதும் அனைவருடைய கவனத்தையும் இழுக்க வைக்கிறதுக்கு பிரபஞ்சம் ஒரு கட்டளையை கொடுத்துருக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கைன்னு. ஜப்பான்லேயும் திபெத்துலேயும் நிலநடுக்கம் வந்திருக்கு. ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இதுக்கு காரணம் அதாவது பிரபஞ்ச, அதாவது விஞ்ஞானிகள் என்ன சொல்லுவாங்க, இது பூமியில் உள்ள தட்டுக்கள் ஒன்றோடு ஒன்று உரசுறதுனால இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என் அறிவுக்கு சொல்கிறேன், அதாவது நம்ம இந்திய நாட்டினுடைய அடிப்படையில் சொல்கிறேன், எங்கெங்கு அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கே ஈசன் ருத்ரதாண்டம் ஆடுவார். அந்த அடிப்படையில் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுங்கிறத மக்கள் உணராமல் இன்னைக்கு வாழ்ந்தா போதும், இன்னைக்கு வாழ்ந்தா போதும், தர்மம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, 10 காசு யார் நம்மளுக்கு யார் ஓட்டு போடுறதுக்கு பணம் கொடுக்குறானோ அவன் நல்லவனோ கெட்டவனோ முள்ளவன் அறியோ முடிச்சவைக்கு பிராடு பித்தலாட்டம், தர்மங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவன் மக்களை மனசை ஏமாற்றி காசுக்கு பசியில் இருக்கிற வறுமையில் இருக்கிற மக்களுக்கு காசை கொடுத்துப்புட்டு ஓட்டை வாங்கிட்டு திருப்பி அந்த பகுதிக்கே வராதவன், இவங்க மாதிரி ஆள்களுக்கு ஓட்டு போடுறதுனுடைய விளைவு என்ன செய்கிறது, பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ மொத்தமாக ஒரே நேரத்தில் நான் சொல்கிறது இது மட்டும் இல்லை, எவ்வளவோ தவறுகள். அதாவது நல்லா பாருங்கள், ஒரு இடம் விற்கிறவன் காசு கம்மி கொஞ்சம் அந்த இடத்த வாங்கி அப்படியே ஒரு அட்வான்ஸை மட்டும் ஒரு 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 10,000 கொடுத்துப்புட்டு அதை என்ன செய்வேன், வேறு பார்ட்டிகிட்ட சம்மந்தமே இல்லாமல் இவன்கிட்ட 1000 ரூபாய்க்கு வாங்கினா அவன்கிட்ட 10,000 ரூபாய்க்கு விற்கிறது. அதாவது இடத்தினுடைய உரிமையாளருக்கு 1000 ரூபாய்க்கு கொடுத்துப்புட்டு 1000 ரூபாயின்னு பேசிவிட்டு இவன் கொண்டே 10,000 ரூபாய்க்கு விற்கிறது. விற்றுப்பிட்டு இந்த 1000 ரூபாய்க்கும் கமிஷன் கேட்பேன், நான் தானே விற்று கொடுத்தேன் எனக்கு கமிஷன் கொடு அப்படின்னு கேட்பேன். இந்த மாதிரி குரூப்புகள் எங்கெங்கே இருக்கோ, அது மட்டும் இல்லை, எங்கன்னா பார்த்தாலும் அதர்மம் அதர்மம் அதர்மங்க. தர்மங்கிற நாட்டில் தர்மம் விளைஞ்ச நாடு, இறைவனே வந்து தமிழுக்கு தொண்டு செஞ்ச நம்ம தமிழகம் இன்றைக்கி பார்த்தா மதுரையெல்லாம் சொல்லவே முடியலை. என்ன கொஞ்சம் அசந்தா மதுரை ஏரியாவிலேயே வந்து இன்றைக்கி அதர்மம் தலைவிரிச்சு ஆடுதுன்னா பெரிய வேதனையாக இருக்குது. எங்கன்னா பார்த்தாலும் இப்போ தவறு தவறு தவறு, இதை கொஞ்சம் கூட அளவு மீறி போகுது. சரி, இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது தர்மத்தின் வழியில் போகிறவங்க இதிலேருந்து நம்ம தப்பிக்கணும்ல. இயற்கை சீற்றத்தில் எதுக்கு நான் சொல்கிறது? ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு மட்டும் சொல்கிறேன். அதாவது நிலநடுக்கம் வர்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு, தெரிஞ்சுக்கிறது எப்படி, அதுலேருந்து தப்பிக்கிறது எப்படிங்கிறத சொல்கிறேன். இது நான் சொல்லலை, நம்மளுடைய முன்னோர்கள் சொல்வது. அது மட்டும் இல்லை, என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய ஒரு 40 வருஷ அனுபவத்தில் நான் உணர்ந்துக்கிட்டதை வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த நிலநடுக்கம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் 3 நாளைக்கு முன்னாடியே அது வீட்டை சுற்ற ஆரம்பிக்கும். சவுண்டு வித்தியாசமான சவுண்டு கொடுக்க ஆரம்பிக்கும். நம்பர் 2, எறும்பை பாருங்கள். இறங்கி இருக்கு. இப்போ சீனி அள்ளி போட்டியெல்லாம் அந்த சீனியை எடுக்காது. இப்போ ஒரு கவிச்சு கிவிச்சு ஒரு எலும்பு கிலும்பு ஏதாவது ஏதோ ஒன்று சாப்பாட்டு பொருளை போட்டால் அதை எடுக்காது. ஆனால் அதுக்கும் பக்கத்து என்ன செய்ய, அந்த விட்டு விட்டு சம்மந்தமே இல்லாமல் சுற்றிக்கிட்டே வரும். ரொம்ப வேகமாக போகும். கீழேருந்து மதுவுக்கு மேலே இறையை தேடி கொண்டுட்டு போகும். திருப்பி மேலேருந்து திரும்பி வரும். அது என்ன செய்யுதுன்னு சொல்ல தெரியாமல், அதுக்கு என்ன செய்யறது தெரியாமல் மூளை குழம்பி போய் தெரியும். இது வந்து எறும்பு. அதுக்கடுத்து இது எல்லாத்தையும் விட பூனை. மியா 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 நம்ம வீட்டு பூனையாக இருக்காது. நம்ம பூனை வளர்க்க மாட்டோம். ஆனால் அக்கம் பக்கத்து வீட்டு பூனை யாருக்கிட்ட வரும்? தெய்வமே கெதி, இறைவனே கெதி, தர்மத்தின் வழியில் போகிற நம்ம வீட்டை தேடி வரும். இந்த முல்லை மாதிரி முடிச்சவைக்கு வீட்டுக்கெல்லாம் போகாது. ஏன்னா அவங்க போய் அவன் வீட்டில் வளர்த்தாலும் அவனுக்கு கண்டுக்கிறாது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சேவல் அருமையாக வளர்ப்பாங்க. என்னை கொல்றதுக்காகவே வீம்புக்குன்னு வளர்ப்பாங்க. ஆனால் அதே சேவல் எனக்கு சிக்னல் கரெக்டாக கொடுங்க. இந்த மாதிரி நல்லவன் வர்ற போகிறேன், கெட்டவன் வர போகிறேன், இது எல்லாத்தையும் முன்கூட்டியே அவனுக்கு சொல்லாது. ஏன்னா அவனுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு வாத்தியார் எப்படி இருப்பார், ஒரு ஐயர் எப்படி இருப்பார், கூலி வேலை பார்க்குறவங்க எப்படி இருப்பாங்க நம்மளுக்கு தெரியும். அதே அடிப்படையில் அந்த மிருகங்களுக்கு தெரியும் நம்ம யார், நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் என்னன்னு தெரியும். ஸோ வளர்க்குறவங்களை விட நம்மளுக்கு அது கண்டிப்பாக வந்து சொல்லி கொடுக்கும். அந்த அடிப்படையில் நம்ம கோழி, சேவல், இதுகளை பூனைகளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டை புட்டு சுற்றிக்கிட்டே வரும். அதே மாதிரி இப்போ அந்த மாதிரி அறிகுறி கொடுக்குறதுன்னு வச்சுக்கல, நாய் கண்டிப்பாக தெருவில் ஊளையிடும். அந்த நாய் ஊளையிடுறதை சாதாரணமாக நினைக்காதீங்க. அது சிக்னல் வாயில்லா ஜீவன் கரெக்டாக சொல்லும். மாட்டினுடைய கண்ணில் கண்ணீர் வர ஆரம்பிக்கும். பசுமாடு வளர்க்குறாங்க, இப்போ நம்ம வீட்டில் இருக்காது, அக்கம் பக்கத்தில் வளர்க்குறாங்கன்னா பசுமாட்டினுடைய கண்ணில் கண்ணீர் வரும். அதே மாதிரி இது எல்லாத்தையும் விட சூப்பர் யார், ஹீரோ யார்? பல்லி. பல்லி சொல்லும் பலன். அந்த காலத்தில் தெரியாமையே சொல்லியிருக்காங்க. 100% துல்லியமாக சொல்லியிருப்போம். இந்த பல்லி என்ன செய்யும்? கத்து கத்து கச்சு கச்சு கச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கும். அப்போ அதையும் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு. அதுக்கடுத்து எல்லாத்தையும் விட சனி பகவான் கரெக்டாக சொல்லிடுவார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு 200 வீடியோவுக்கு முன்னாடியே என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்மளுடைய உடலில் எந்த இடத்துல, நல்லா கவனமாக கேளுங்க, எந்த இடத்துல அடிபட போகுது. இப்போ சப்போஸ் ஒரு நிலநடுக்கமே வரப்போகுது, நிலநடுக்கம் வந்தால் நம்ம உடம்புல எந்த இடத்துல அடிபட போகுதுன்னு நம்மளுக்கு தெரியணும்ல. அதையும் 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி இப்போ சொன்னோம்னா அது 10 நிமிஷம் ஆகும். பிரம்ம ரகசியம் அப்படின்னு இங்கிலீஷில் டைப் பண்ணியிருக்கேன். வேணா அதை முடிஞ்சால் இப்போ டைப் பண்ணி 200 வீடியோக்கு பின்னாடி அடிச்சிருக்கேன். இப்போ முடிஞ்சால் அதை வந்து தமிழில் மாற்றுறேன். பிரம்ம ரகசியம் அப்படின்னு வேர்ல்டு ஃபஸ்ட்டு பிரம்ம ரகசியம்னு இங்கிலீஷில் டைப் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச இன்னைக்கோ அல்லது நாளைக்கு தான் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது, இன்றைக்கி இல்லை. முடிஞ்சால் அதை இப்போயே நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. ஒரு 300 வீடியோக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். அதாவது பிரம்ம ரகசியம்னு இங்கிலீஷில் சொல்லியிருக்கேன், வேர்ல்டு ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. துல்லியமாக 100க்கு 100% நம்ம உடம்புல இந்த இடத்துல அடிபட போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நானாகவே இருக்கட்டுங்க, எனக்கு இந்த இடத்துல அடிபட போகுது அப்படின்னா கண் மாதிரி தெரிஞ்சுக்கலாம் முன்கூட்டியே. அதிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் சரி. அதுக்கடுத்து என்ன செய்றீங்க, ஒரு பந்து மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல மேலே வச்சுக்கிறீங்க. நம்ம ஒரு உருண்டு ஓடுற மாதிரி லேசாக ஆட்ட ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பந்து கீழே விழுகிற மாதிரி டம்முன்னு சத்தம் கேட்குற மாதிரி ஏதாவது ஒரு பொருளை மேலே வச்சுக்கிட்டேன்னா கொஞ்சம் அசைவு வரையில் டக்குன்னு நம்ம முழிச்சுக்கிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு வழிபடிக்கலாம். அதுக்கடுத்து முன்கூட்டியே நம்ம எப்படி எப்படி இந்த, அதாவது மொத்தத்துக்கு தனியாக சொல்கிறேன், சுனாமிக்கெல்லாம் வேறு சிக்னல். ஆனால் இந்த இதுக்கு மட்டும் எது, இந்த நிலநடுக்கத்துக்கு மட்டும் இந்த வைப்ரேஷன், எலி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க எலி கூட நம்மளை பாடாப்படுத்தும், தூங்க விடாது. அந்த மாதிரிலாம் சிக்னல் கொடுக்கும். அப்போ இந்த மிருகங்கள் மூலியமாக நிலநடுக்கம் வர்றதை தெரிஞ்சுக்கலாம். வந்துட்டால், நிலநடுக்கம் வந்துட்டால் நம்ம உடம்புல எந்த இடத்துல அடிபட போகிறது அப்படிங்கிறதுக்கு நான் வந்து இந்த பிரம்ம ரகசியங்க தலைப்பில் வேர்ல்டு ஃபஸ்ட்டு பிரம்ம ரகசியம்னு இங்கிலீஷில் அடிச்சிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. சரியா? வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா கமெண்ட் சொல்லுங்கள், துல்லியமாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.